வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய தானம். எல்லோர் வீடுகளிலும் வெள்ளிக்கிழமை காலை நேரத்திலோ மாலை நேரத்திலோ மகாலட்சுமிக்கு பூஜை செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும். பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு புதிய பூக்களை போட்டு விளக்கேற்றி ஊதுபத்தி ஏற்றி சின்னதாக பிரசாதம் செய்து வைத்து கற்பூர ஆரத்தி காண்பிப்போம். இதேபோல் நம் வீட்டில் வெள்ளிக்கிழமை பூஜை செய்து பாயாசம் தானம் செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய இந்த பூஜையில் பாசிப்பருப்பால் செய்யப்பட்ட பாயாசம் நெய்வேத்தியமாக வைக்கப்பட வேண்டும். எந்த அளவுக்கு பாயாசம் செய்கிறீர்களோ செஞ்சு வச்சுக்கோங்க. பூஜையை முடித்துவிட்டு இரண்டு டம்ளரில் அந்த பாயாசத்தை ஊற்றி உணவுக்காக கஷ்டப்படும் இரண்டு பேருக்கு உங்கள் கையால் அந்த பாயாசத்தை தானமாக கொடுத்து விடுங்கள். பக்கத்தில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று இரண்டு யாசகர்களுக்கு கொடுங்கள். இந்த பாயாசத்தை உங்கள் கையால் தானம் கொடுத்தாலே போதும், உங்கள் பணப்பிரச்சனையானது அன்றிலிருந்து குறையத் தொடங்கும். குறைந்தது இரண்டு பேருக்கு தானம் செய்ய வேண்டும். அதிகபட்சம் எத்தனை பேருக்கு வேண்டுமென்றாலும் பாயாசத்தை தானம் கொடுக்கலாம். இனிப்பு பிரசாதத்திற்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு. அதிலும் பாசி பருப்பில் வெல்லம் போட்டு நீங்கள் செய்யக்கூடிய தானம் சிறப்பான பலனை தரும். எப்போது இனிப்பு சாப்பிட்டாலும் அதை நீங்கள் மட்டுமே சாப்பிடக்கூடாது. உங்கள் பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து விட்டு தான் சாப்பிட வேண்டும். இனிப்பு பொருளை பகிரும்போது நம்முடைய சந்தோஷம் இரட்டிப்பாகும். தினமும் ஒரு ஸ்பூன் சர்க்கரையை எறும்புக்கு தானம் செய்தாலும் இந்த புண்ணியம் உங்களை தொடரும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வெள்ளிக்கிழமை அன்று இந்த பாயாசத்தை தானம் செய்யுங்கள். எந்த பொருளை தானம் கொடுத்தால் என்ன பலன் கிடைக்கும்? மனிதன் உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக உள்ளது உணவு. பிறருக்கு தானம் செய்தாலும் அதன் பலன்களும் தானத்தில் சிறந்தது அன்னதானம். அன்னம் இட்ட வீடு சின்னம் கெட்டு போகாது. பொன் பொருள் எவ்வளவு கொடுத்தாலும் மனம் திருப்தி கொள்வதில்லை. ஆனால் ஒருவன் வேண்டுமென்று கேட்ட வாயால் போதுமென்று சொல்லி மனநிறைவோடு எழுவது சாப்பிடும்போது மட்டுமே. தானம் செய்த குறுகிய நேரத்திலேயே பலனை தெரியப்படுத்துவது அன்னதானம். அன்னதானம் செய்தால் பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் தீரும், பித்ருக்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அன்னதானம் இடுபவரை வெயில் வருத்தாது, வறுமை தீண்டாது, இறையருள் எப்போதும் துணை நின்று மனதில் மகிழ்ச்சி நிலையாக குடிகொண்டிருக்கும். அன்னதானம், வஸ்திர தானம், பணதானம் இது போன்ற பல்வேறு விதமான தானங்களை நாம் செய்யும் போது துளசி இலைகளையும் சேர்த்து தானம் செய்தால் இரட்டிப்பான பலனை அளிக்கும். துளசியை தானமாக கொடுத்தால் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். இனி வரும் நாட்களில் நீங்கள் தானம் செய்யும் போது முழு மனதோடு சந்தோஷத்தோடு துளசி இலையையும் சேர்த்து தானம் வழங்கி புண்ணியத்தை இரட்டிப்பாக சேர்த்து கொள்ளுங்கள்.
தானங்களும் அதன் பலன்களும். மஞ்சள் தானம் மங்களம் உண்டாக்கும். பூமி தானம் இகபர சுகங்கள். வஸ்திர தானம் துணி தானம் செய்தால் சகல ரோக நிவர்த்தி. கோதானம் அதாவது பசுமாடு தானம் செய்தால் பித்ரு சாபம் நிவர்த்தியாகும். இல்லத்தின் தோஷங்கள் விலகும். பலவித பூஜைகளின் பலன்கள் கிடைக்கும். எள்ளு தானம் பாவ விமோசனம். வெள்ள தானம் குல அபிவிருத்தி துக்க நிவர்த்தி. நெய் தானம் வீடு பேர் அடையாளம் தேவதா அனுகிரகம். வெள்ளி தானம் பித்ருக்கள் ஆசி கிடைக்கும். தேன் தானம் சுகம் தரும் இனிய குரல். சொர்ண தானம் கோடி புண்ணியம் உண்டாக்கும். தண்ணீர் தானம் மனசாந்தி ஏற்படும். கம்பளி தானம் துர்சொப்ன துர்சகுன பயவிருத்தி. பல வகைகள் தானம் புத்திர பௌத்திர அபிவிருத்தி. பால் தானம் சௌபாக்கியம். சந்தனக்கட்டை தானம் புகழ். அன்னதானம் சகல பாக்கியங்களும் உண்டாக்கும்.